வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டுக்குங்க. இந்த லேண்டுக்கு தடன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடி டு உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் நீளத்துக்கு இருபத்தி ஆறு அடி அகலம் உள்ள மண் தடங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடசரிவு கிளசரிவாக வந்துருங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க பூமி. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஜலமூல வந்துங்க கொஞ்சம் வடக்க போய் கிழக்கு வந்த மாதிரி இருக்குங்க. வாஸ்துப்படி இருக்கும் பூமி. நல்லா செம்மணுங்க. கரெக்டாக இங்கிருந்து வந்து பொள்ளாச்சி ரோடு வந்து ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டருங்க. குடிமங்கலம் நாலு ரோடு வந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. இந்த லேண்டுக்கு வர தடம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு அடி அகலம் உள்ள மண் தடங்க, தனி தடங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. ஆனால் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நாளைக்கு வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. பக்கத்தில் வந்து வீடுகளாக இருக்குதுங்க. அந்த வண்டி போகுது பாருங்க, அதுதான் வந்து பூளவாடி டு உடுமலைப்பேட்டை ரோடுங்க. அது பஸ் ரூட்டுங்க அது. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பர் சைடு தான் வந்து பிஏபி மெயின் வாய்க்கால் போகுதுங்க. இந்த லேண்டு வந்து ஒரு ஜோன் வாய்க்க தண்ணி வாய்க்க தண்ணி பாய்ங்க பிஏபிங்க. நம்ம கிணறு வெட்டினாலும் போர் வெட்டினாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாவில். வாங்கி தென்னை மரம் போட்டால் அழகாக ஒரு தோட்டம் பண்ணிக்கலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க, வடசரிவு கிழசரிவாக. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க. இதுதான் உங்களுக்கு பிஏ மெயின் வாய்க்காலுங்க. இதான் வாய்க்காலுங்க. அதான் அந்த பூமிங்க. அந்த பாலம் தெரியுதா வந்து ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க அது. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் வந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.